நான் உயிரோடு இருக்கணுமா சாவணுமா?
ஏமா ஏமா நான் ரெண்டாம் கட்டமா நான்.
டேய், நான் கேட்கறது பதில்.
ஆ நீ நல்லா இருக்கணுமா, பூ போட்டுமா இருக்கணுமா, சேலை கட்டுமா இருக்கணுமா, காஞ்சிபுரம் பட்டா இருக்கணுமா, என்னைக்கு உங்க தாலி அறக்குமோ?
நான் உயிரோடு இருக்கணுமா சாவணுமா? ஆ ஆ தாலி அறக்கணுமா?
என்னத்துக்குமா தெரியுங்களா?
நல்லா இருக்கணும், பூவும் போட்டா இருக்கணும்னு சொல்லிட்டான். என்னைக்கு தாலி அறக்கணுமோ?
என் வயிற்று கலப்பாதம்மா, என் வயிற்று கலப்பாதம்மா.
நல்ல வார்த்தையே வராதாடா.
எப்பவுமே ஒரு பெண்களா பிறந்தா ஆடவர் அடிக்கவே கூடாது.
போதும்.
ஆடவர் அடிக்கணும் யார் தெரியுமா அடிக்கணும்?
ஆ
நாங்க தான் அடிக்கணும் பெண்களை.
டேய் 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 டேய்,
ஒரு பெண்களை அடிக்கணும்னா இறங்கணும்னா தண்ணி வர வரைக்கும் கல்லமா கல்லமா.
எங்க சொன்ன? டேய், அதெல்லாம் அந்த காலம்.
ஆ
ஆண்கள் வந்து பெண்கள் அடிக்கிட்டு.
ஆ
இந்த காலத்துல ஆண்கள் பெண்ணை தொட்டாலுமே போதும்.
ஆ தொட்டா
என்ன என்ன பண்ண? ஆ
நீ அது மாதிரி தான் ஓட்டு அடிச்சுக்கிறியா?
டேய்,
ஆமாவா? ஆ ஏமா ஏமா காலையில் போய் உங்க வீட்டுக்கார உருளைக்கல் எடுத்துக்காதா, போய் தூக்கி தலைமையில போடு.
உருளைக்கல்லு அம்மிக்கல்
அதையா போச்சு வேதனை மகானங்க வச்சு ஆண்டிக்கிறான். ஏமா
பத்தியா காலை எப்படி போயிது பத்தியா?
என்ன பண்றதுமா?
ஆடவர்லாம் இப்போ பெண்களுக்கு அடங்கி இருக்கணும்.
அதுக்குதான் இப்போ மகளிர் மன்றமே வச்சுக்கிட்டு உங்களுக்கு.
ஆமா,
இந்த மகளிர் மன்றம் எப்போ ஏற்பட்டதோ ஆடவர் பூரா உங்க துணி துவைக்கிறதோ சாப்பாடு செய்யறதோ இந்த வேலையே தான் செய்கிறாங்க.
எதுனா பேசணும். அங்கே சேகரானு கூட டே டே இது கேள்றா. டேய், அங்கே
அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, ஒரு சேலை கட்டிக்கின்னு பேக்கை ஒன்று தோல்ல மாட்டிக்கின்னு அதுக்கு நடக்கிற நடையும் அதுக்கு போற ஒரு இதுவும்.
சேகரான கூட இங்கே வந்து நம்மளாண்ட உதார் பண்ணலாம். அவங்க வீட்டில் போயிட்டு அங்கே எத்து பேசினாருன்னு வச்சுக்கா, அங்கே எங்கள் அன்னைக்கு பேர் இடிச்சிடும் வாய் மேலேயே.
ஐயோ இடிக்கு தடலமா. அவங்க என்ன பண்றாங்க, இங்க வாயா இங்க வாயான்னு எட்டி குறி பிடிச்சி உள்ள எட்டு போய் கதுமினால தொடப்பு காட்டி எடுத்து போய் தோம்பு தோம்பு.
ஆ வீட்டுக்குள்ளே தான் ஓட்டு. சரி போதுமா?
இவ்வளோ என்ன சொன்னியா மாமா?
இந்தா.
புண்ணுதி நல்ல புண்ணுதி பாவனி நல்ல செங்கமுக மாட்டுது.
டேய்,
பச்சா என்ன சொல்லிட்டு பச்சா, ஏன்டா சூத்தான்னு சொல்லிட்டு வாயில வாங்குறது?
என்ன உன்னை அடிச்சாச்சு,
ஆ நான் தாட நான் வர மாதிரியா இல்லை.
உன்னை அடிச்சாச்சு, எனக்கு கையே நோதுடா, போடா.
கை நோதா சுத்தண்ணி காய வச்சு கொடுக்கட்டாமா?
ஆ
ஆ அமுக்குவா அமிக்க.
ஐயோ,
நீ தானம்மா சொன்ன அமுக்குண்ணா, நீ அமுக்குன்னு சொல்ல நான் அமுக்குண்ணா. ஏமா நான் இதோட நான் வர மாதிரியா இல்லை.
நீ வராத. சரி, இருந்தாலும் என்னுடைய பெருமை எவ்வளோ இருக்கு.
ஆ இருக்குது. ஆ ஐயோ நான் அதை மறந்துட்டுமா.
இருந்தாலும் நீ அங்கிருந்து வர.
உங்களுடைய கணவர் துரியோதன மகாராஜா என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னாரு?
என்ன உன்னாண்ட போக சொன்னார்.
ஆ அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய பேரரசு என்னுடைய கணவர். இதுல இருந்து அவரை விட்டுடுறேன். அவரை விட்டுட்டு உன்னை நான் வச்சுக்கின்னு இருக்கிறேன்.
அப்ப சத்திரத்துக்கா போலாமா?
என்னத்துக்கு அடிக்காதம்மா. சரி, உங்க அதை விடு. இருந்தாலும் என் கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா?
வாமா வாமா.
புறப்படுவாங்களாம்.
பானு
தங்களுடைய பொறுப்பான கல்விக்கு அடியார் வந்தான்.
ஆசீர்வாதம்.
நாதா, தங்களுடைய பொறுப்பான கல்விக்கு அடியார் வந்தான்.
பானு.
நல்லா இரு.
ஏய், வந்திருப்பது யாரு?
ஓ, நம்ம பொண்டாட்டியா?
என்னடா
ஒரு திமிரு இருந்தா நம்ம பொண்டாட்டியா?
சொல்லாமா சொல்லாமா?
உங்க மனைவிங்க.
டேய்
ஏண்டா உனக்கு கண்ணு தெரியல?
ஐயோ கண்ணு.
நல்லா பாரா.
டே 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 மண்டகண்ணா, நான் பொது சொத்தா? நான் எல்லாருக்கும் பொண்டாட்டி ஆகுது
ஏய், என் மனைவி பானு.
ஓ, உங்க மனைவி பாலு
அப்படின்னு நோறு மணி அடிப்பேன்.
பாலு பாலு.
ஏய், என் மனைவிக்கு ஆசீர்வாதம் நான் தான் பண்ணணும்.
ஓ, ஆமா,
உன் மனைவி தான் நீ போய் பண்ணணும்.
வணக்கம் மண்ணா பட்டுன்னு சொன்னோம். நீ பண்றது என்னத்துக்கு பண்றதா?
ராஜாடா
ஏய், இன்னொரு தடவை சிரிக்காத, வயிற்று ஆகுது.
என்னடா
மரியாதையா சொல்லிட்டேன் நான். இன்னொரு தடவை சிரிக்கிறான்னு வச்சுக்காத.
ஏன்டா எழுந்திருப்பீங்களா?
நீ சிரிச்சினா எனக்கு சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டு.
ஏய், சூத்து எல்லாம் பத்திக்குதான் அவனுக்கு. இந்த ராஜா சிரிப்பு அப்படியே இருக்குது.
நீ சிரிக்கிறாங்க அந்த குழந்தை அலறுது.
ஏய், அழகா.
ஆ ஆ வா வா வா, வணக்கம் வணக்கம்.
ஏய், நில்லு.
நாதா, அவனுடைய பொறுப்பான கல்விக்கு அடியார்.
நீடுடியாயிரு.
சொல்றேன் நானு. இல்ல நான் ஆச்சிரா முன்னே ஐயோ பண்றாயா?
உனக்கு வேலை கிடையாது, போடா.
என்னம்மா
வேலை கிடையாது,
என்னம்மா வேலை விட்டியா?
வேலை விட்டு நீங்கிட்டேன்.
ஏய்
வேலை விட்டு நீக்கிட்டா நான் விட்டு போறேன் போறேம்மா.
பானு.
என்ன விட்ற?
நீ தானம்மா சொன்ன வேலை விட்டு நீக்கிட்டேன்னா, நீ நீக்கினா நான் விட்டு போறேன்.
ஏய் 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 கால்கரா, என் மனைவிடா.
நான் என் முன்னாடி நான் சொன்னேன்.
டேய் போடா.
எனக்கு வாய் போகாதீங்க.
அவர் தானம்மா சொன்னாரா?
ஏய் மங்கையே அடிமானே தேனே.
அட போறேன் பாயிடு.